Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் அடுத்த படத்துடைய அப்டேட்டை இந்து தமிழில் வெளியிட்டிருந்தாங்க. தலைவர் நடித்த கூலி படத்தோட படப்பிடிப்பு வேலைகள்லாம் முடிஞ்சுது. அந்த படம் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு படக்குழுவினர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது போக தலைவர் வந்து இப்போ ஜெயிலர் டூ படத்தில் பிஸியாக இருக்காங்க. ஜெயிலர் டூ படத்தோட படப்பிடிப்பு வந்து இப்போ கேரளாவில் நடந்துகிட்ருக்கு. ஜெயிலர் டூ படத்தை முடிச்சுட்டு தலைவர் வந்து இன்னொரு படம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து ஏற்கனவே வெளியாகிட்டு இருந்தது. நிறைய டைரக்டர்ஸ்கிட்டையும் தலைவர் வந்து கதை கேட்டிருக்காங்க. அதுலேயும் கார்த்திக் சுப்பராஜ் வந்து தலைவரை டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு ஒரு செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இப்போது இந்த செய்தி வந்து பரபரப்பான ஒரு செய்தியாக வெளியாகிருக்கு சினிமா வட்டாரங்களில். விவேக் ஆத்ரேயா வந்து தலைவர் Rajinikanth அவர்களை இயக்கப் போகிறார் அப்படிங்கிற செய்தி தான் அது. விவேக் ஆத்ரேயா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கில் நானி நடிப்பில் வெளியாகி சமீபத்தில் பெரும் வரவேற்பை பெற்ற சரிபோதா சனிவாரம் அப்படிங்கிற படத்துடைய இயக்குனர் தான் விவேக் ஆத்ரேயா. அந்த படத்தில் இடம்பெற்ற மாஸ் காட்சிகள் எல்லாமே பெரும் வரவேற்பை பெற்றது. சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு அவர் கதை சொல்லியிருக்காரு. அந்த கதை வந்து சூப்பர் ஸ்டாருக்கும் பிடிச்சி போயிருச்சாம். அதனால் நம்ம கட்டாயமாக படம் பண்ணலாம் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்கிறதா அந்த செய்தியில் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த படத்தை தயாரிக்க போகிறது வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் தயாரிக்க போகிறாங்க அப்படின்னும் அந்த செய்தியில் போட்டிருக்காங்க. இது பற்றிய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் விரைவில் வெளியாக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.